காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள காவலான்கேட் பகுதியில் கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவ சங்கங்கள் இணைந்து தமிழக யாதவர்களுக்கு தனி உள்ஒதுக்கீடு கேட்டு மத்திய மாநில அரசினை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எம்.வி. சேகர் தலைமையில் தமிழ்நாட்டில் உள்ள யாதவ மக்களை மிகவும் பிற்படுத்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் எனவும் 1989 இல் இருந்து இன்று வரை இரண்டு தலைமுறைகளாய் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் நாங்கள் மிகவும் பின் தங்கிய நிலையில் இருக்கின்றோம் எனவும், தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று யாதவர்களுக்கு தனி உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும், இதற்கு முன்னதாக பல ஆண்டுகளாக தனி உள்ஒதுக்கீடு கேட்டு போராடி வந்தும் இந்நாள் வரை எந்த முன்னேற்றமும் இல்லை என்றும், எனவே தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை கருத்தில் கொண்டு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் துரை பாபு யாதவ், மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் யாதவ், சென்னை மண்டல செயலாளர் கலையாதவன், மாவட்ட இணைச் செயலாளர் காந்தி யாதவ், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைப்பாளர் பாக்கம் பலராமன் யாதவ் மற்றும் காஞ்சி மாநகர தலைவர் முத்துசாமி யாதவ், ஜெய் மாதாஜி பொறியியல் கல்லூரி தாளாளர் போஸ் பல்லவன், பாலிடெக்னிக் கல்லூரி ரங்கநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.